ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Tomoni losing heroine season one episode டென்னை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போ சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கிறதுனால சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட ட்ரை பண்ணுங்கள். நானும் பெஸ்ட்டாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Makanai Tomoni losing heroine season one episode ten. இப்போ ஃபெஸ்டிவல் டே அன்னைக்கு சீக்கா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது கோட்டோ அவளை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்கா. அவளோட ரேடியோவில் பாய்ஸ் லவ்க்கான சீரீஸ் ஓடிட்டு இருக்கு. ஆ ஓன்னு அதில் பசங்க கத்துறதெல்லாம் சவுண்டாக வர கேட்டுட்டு இருக்கு. வால்யூமை கம்மி பண்ணுங்க அப்படின்னு சீக்கா சொல்றா. ஸ்டூடெண்ட் கவுன்சிலில் இருக்கிற டியரா வந்து மெய்ட் காஸ்டியூம் போட்டிருக்கா. எது பேசினாலும் மியாவ் சொல்லு அப்படின்னு சீக்கியா அவளை ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கா. சரி பண்றேன் மியாவ் அப்படின்னு வா சொல்றா. உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் மியாவ் அப்படின்னு வா நம்ம ஹீரோட்ட கேட்கவும் எங்களோட எக்ஸிபிஷன் பிக்சர் நம்ம ஹீரோ காமிக்கிறான். அஃபிஷியலா ரிசீவ் பண்ணிட்டேன்னு சொல்லவும் மியாவை மறந்துட்டேன் அதையும் சேர்த்து சொல்லுன்னு சீக்கியா சொல்றா. என்ன சீக்கா நீ இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். கோட்டோ என்ன பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணதுக்கு thanks முக்கிமிசோ அப்படின்னு வா சொல்லவும் நான் ஒன்றும் இதை தனியாக பண்ணல, எல்லாருமே சேர்ந்து தான் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பட் உன்னால தானே இது பாசிபிள் ஆச்சு, என்ன கொஞ்சம் பாராட்ட விட அப்படின்னு சொல்லி சீக்கா கேட்கவும் சரி சரி தாராளமா என்ன பாராட்டு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆனாக்கு மதியம் ஃப்ரீ டைம் இருக்கும்போது அவ ஹெல்ப் பண்ண வாரான்னு சொல்லியிருக்கா நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம சீனியர்ஸ்க்கும் அசம்பிளி இருக்கா, அவங்க வரமாட்டாங்கன்னு சீக்கா சொல்றா. சுபாக்கி ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல இருந்து பேசுறேன். நிறைய பப்ளிக்கும் நம்மளோட ஃபெஸ்டிவலுக்கு வருவாங்க. ஸோ நம்ம ஸ்கூல் பேரை கெடுத்துறாம ஒத்துமையா நடந்துக்கோங்க, ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிட்டோம் அப்படின்னு ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல இருந்து அனௌன்ஸ் பண்றாங்க. சின்ன பசங்களுக்கு இவங்க கிவ் அவேவா அந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி சேர் உமனா இருக்கக்கூடிய ஹிபாரி வந்து பாக்குறா. ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல இருந்து இது இன்ஸ்பெக்ஷனா நம்ம ஹீரோ கேட்கவும் நீ இதை எப்படி வேணா எடுத்துக்கலாம், பட் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ, மூணு தடவை ஒரு கிளப் டெம்பரவரியா டிசால்வ் ஆச்சுன்னா அந்த கிளப்பையே மொத்தமா இழுத்து மூடிடுவாங்க. இப்போ உங்க கிளப்புக்கு டேஞ்சர்னு நான் சொல்ல வரல, பட் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு வா சொல்றா. ஒரு முக்கியமான பிரச்சனை மியாவ். ஆமா நீ இங்க என்ன பண்ற மியாவ் அப்படின்னு டியரா கேட்கவும் நீ தான் லிட்ரேச்சர் கிளப்புக்கு வந்திருக்க நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க இப்போ உங்க காஸ்டியூம் போடுவீங்கன்னு டியரா கேட்கவும் நான் அதை போடுறதாவே ஐடியால இல்லைன்னு சேருமன் சொல்லியிருந்தா. ஒரு வழியா வா போயிட்டாலேன்னு பார்த்தா ஷீக்கியா இவங்க பின்னாடி தான் நின்னுட்டு இருக்கா. நான் உன்னை கடிச்சிட்டேன், நீ இப்போ ஒரு வேம்பயர் தான் சொல்லவும் அப்ப இனி நம்ம ஒண்ணு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு காரனும் சாஸ்கேவும் பிளேல நடிச்சிட்டு இருக்காங்க. என்ன டீச்சர்ஸ் வந்து உன்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணாங்களா நம்ம ஹீரோ கேட்கவும் நோக்கி மீசோ இந்த ஸ்வீட்ஸ் நீயா செஞ்சதுன்னு கேட்கவும் இல்லை என் தங்கச்சி நம்ம ஹீரோ சொன்னா. உனக்கு அண்ணன் எதுவும் இருக்கான்னு கேட்கவும் இல்ல இல்ல அப்படியா ரிலேஷன்ல கல்யாண வயசுல ஆள் இருந்தா சொல்றான் நம்ம ஹீரோ சொல்றான். கோணமே அவளுக்கு பிடிச்ச ஒருத்தனை பார்த்தா நானும் அவனை பார்க்கணுமே அப்படின்னு அந்த நர்ஸ் சொல்றாங்க. உனக்கு உனக்கு அவனை காமிக்கவே மாட்டேன் அப்படின்னு அந்த டீச்சர் பேசிட்டு இருக்காங்க. மதியம் சொன்ன மாதிரியா ஆனா இவங்க கிளப்புக்கு வர ட்ரெஸ் எல்லாம் சாக்லேட்டா இருக்கான்னு கேட்கவும் அதை சின்ன பசங்க ஆக்கிட்டாங்கப்பான்னு வா சமாளிக்கிறா. சரி நான் அந்த எக்ஸிபிஷனை பாத்துக்கிறேன், நீங்க போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு வா அனுப்பி வைக்கிறா. ரெண்டு பேரும் கிளப் ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கலான்னு பாக்காதீங்க, ஒழுங்கா போய் ஃபெஸ்டிவலை சுத்தி பார்க்கணும் சரியா, பையன் பொண்ணா சுத்தி பார்க்க போறீங்க, டேட் மாதிரி என்ஜாய் பண்ணுங்கப்பான்னு வா சொல்றா. பட் இவங்க ரெண்டு பேருமே இன்ட்ரோவர்ட்ஸுங்கிறதுனால ஓரமா ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என் ஆர்டிகல் ரிப்போர்ட்ஸ் என் கிளாஸ் ரூம்ல இருக்கிற சில பேரும் படிச்சிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி சீக்கா சொல்றா. சரி அடுத்து சாப்பிட்டு எங்க போலாம் நம்ம ஹீரோ கேட்கறான். எங்க வேணா ஓகே தான் சீக்கா சொல்றா.
一つ 提案がある。
யாராச்சும் எங்களை பார்த்தா கப்பல்ஸ் நினைச்சுக்கிட கூடாதே நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு சீக்கா நீ என்ன பிக் ப்ரோன்னு கூப்பிடுன்னு சொல்லவும் அவன் ஷாக்காகி இரும ஆரம்பிக்கிறா. நான் ஒன்னும் அதுக்கு இருமல, இது காரமா இருக்குன்னு வா சொல்லவும் இந்த நூடுல்ஸ் அப்படி என்ன காரமா இருக்க போது நம்ம ஹீரோவும் சாப்பிட்டுட்டு இருமிட்டு இருக்கான். சிகாயா மேக் பண்ண ஷூட்டிங் கேமு ஒரிஜினல் புல்லட்டை விட பவர்ஃபுல்லா இருக்கு. என் கிளப்ல இருக்கிற சீக்காவை கூட்டிட்டு வந்திருக்க நம்ம ஹீரோ காமிக்கவும் நீ தான் சீக்காவா, உன்னை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமா அப்படின்னு சிகாயா வந்து கேட்கவும் முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்ட பேச சீக்கா ரொம்பவே பயப்படுறா. ஆமா நீ பாய்ஸ் லவ் கதையும் எழுதுவியாமே அப்படின்னு வா கேட்கறா. அவனோட கிளாஸ் போய் பாப்பா நம்ம ஹீரோ கேட்டா நிறைய பேர் இருக்காங்க வேண்டான்னு வா சொல்லவும் இப்போ நம்ம ஹீரோ மட்டும் தனியா போறான். ட்ராக் அண்ட் மாஸ்க் தான் எங்களோட தீம். ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங் சேலஞ்சுக்கு தயாரான்னு கேட்கவும் நான் வரல நம்ம ஹீரோ சொன்னா நான் கலந்துக்கலாமான்னு ஒரு பையன் வந்து நிக்கிறான். ஹே நோக்கி மிசோ இவனை ஞாபகம் இருக்கா, இவன் டாக்கஷி என்னோட மிடில் ஸ்கூல்ல ஸ்பிரிண்டர் டீம்ல இருந்தான்னு சொல்லுவான். அது எப்படி எனக்கு தெரியும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ கண்டிப்பா உன்னை தோக்கடிக்க முடியும், நான் உன்னை சேலஞ்ச் பண்றேன், பட் நான் ஜெயிச்சா என் கூட நீ படத்துக்கு வரணும்னு சொல்லவும் டாக்கோ கூட படத்துக்கா சரி அப்படின்னு சொல்றா. பட் ஆனா சேலஞ்ச் நூறு மீட்டர் கிடையாது, ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ரேஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு வா சொல்றா. அவனும் சரின்னு ஒத்துக்கிறான். லெமன் தான் அந்த ரேஸ்ல வின் பண்றா. பாவம் அந்த பையன் இதை வாழ்க்கையில மறக்க மாட்டான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம ஹீரோ கிளாஸோட டிராமா நடந்துட்டு இருக்கு. பிரின்சஸ் ஆனா இறக்காதீங்கன்னு சொல்லவும் கோஸ்ட் எப்படிடா இறந்து போகும், என்ன கான்செப்ட் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம ஹீரோவோட தங்கச்சி அவனுக்கே தெரியாம அவனை சுத்தி சுத்தி போட்டோ எடுத்துட்டு இருக்கா. இப்படியே ஃபெஸ்டிவலை எல்லாரும் என்ஜாய் பண்ணி நார்மலா போய்கிட்டு இருக்கு. லிட்ரேச்சர் கிளப் மெம்பர்ஸ் எல்லாருமே இப்போ எக்ஸிபிஷன்ல தான் இருக்காங்க. உன் கிளாஸ் டிராமாலாம் எப்படி போகுதுன்னு கேட்கவும் கோஸ்ட் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி மொக்க கான்செப்ட் வச்சிருக்காங்க நம்ம ஹீரோ சொல்றான். சின்ன பசங்களுக்கு அங்க இருக்கிற கதையை கோட்டை explain பண்ணிட்டு இருக்கா. சீக்கா எல்லாத்தையும் சூப்பரா பண்ணிருக்காளான்னு சொல்லவும் ஆமா அவளோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கா நம்ம ஹீரோ சொல்றான். லிட்ரேச்சர் கிளப்புக்கு டோட்டலா ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீன் விசிட்டர்ஸ் வந்திருக்காங்க. நாற்பது ஃபுட் சேல்ஸ் நடந்திருக்கு. பதினாலு நியூஸ் லெட்டர்ஸ் வித்திருக்காங்க. எல்லாரும் சூப்பரா பண்ணீங்க கைஸ் அப்படின்னு பிரசிடென்ட் பாராட்டுறான். சந்தோஷத்துல பிரசிடென்ட் சின்டாரோ கண் கலங்குறான். மணி நாள் ஆயிடுச்சு, ஃபெஸ்டிவல் அபிஷியலா ஓவர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாங்க. கிளப்ல இருந்து நீங்க இப்ப கிராஜுவேட் ஆயிட்டீங்கல்ல நம்ம ஹீரோ கேட்கவும் ஒரு பக்கம் அது ஹாப்பியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சேடா இருக்குன்னு கோட்டோ சொல்றா. சீக்காவை அடுத்த பிரசிடென்ட் ஆக்குனதுல அவ ரொம்பவே பயத்தோட ஃபீல் பண்றான்னு நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல மீட்டிங் வைப்பாங்க, அப்ப பிரசிடென்ட் தான் பேசி ஆகணும். ஸோ அவளுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும், ஏன்னா உன்னால மட்டும்தான் அவ கூடவே இருக்க முடியும். ரொமான்டிக்கா நான் இதை சொல்லலை அப்படின்னு கோட்டோ சொல்லவும் பட் நான் அவளுக்கு ஹெல்ப் பண்றது சீக்காக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க ரெண்டு பேரும் சீக்காவை பெட்டரா ஹேண்டில் பண்ணுவீங்க நம்ம ஹீரோ சொல்லவும் ஆமா நீயும் நானும் இங்க இருக்கோம்னா ஷின்டாராவும் சீக்காவும் தனியா அங்க இருப்பாங்கல்ல அப்படின்னு கோட்டோ வந்து லைட்டா சோகமாகவும் இந்த சாக்லேட் வேணுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆக்சுவலி நான் ஒரு மோசமான பொண்ணு, சீக்கா ஷின்டாராவை லவ் பண்றான்னு முன்னாடியே எனக்கு தெரியும். பட் ஆனா அவ ஒரு பயந்தாங்குழி ப்ரப்போஸ் பண்ண மாட்டான்னு நினைச்சேன். நான் அவளை குறைச்ச எடை போட்டுட்டேன். பட் அவ கேம்ப்ல ப்ரப்போஸ் பண்ணதுனால தான் ஷின்டாராக்கும் எனக்கும் உள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிளியர் ஆகி நாங்க இப்போ ஒன்னா இருக்கிறோம் அப்படின்னு கோட்டோ சொல்லவும் அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தனியா பேசிட்டோன்னு விட்டுட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். இப்போ ஷின்டாரோ கிளம்புன அப்புறம் நம்ம ஹீரோ போயிட்டு சீக்காவை பாக்குறான். பிரசிடென்ட் கிட்ட மனசு விட்டு பேசினியோ நம்ம ஹீரோ கேட்கவும் நான் என்னோட thanks அவருக்கு சொன்னவா சொல்லவும் நானும் ஆக்சுவலி சொல்லியிருக்கணும்ல நம்ம ஹீரோ கேட்டா நீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கிளப்புக்கே வர ஆரம்பிச்ச, அதுவும் நான் உன்னை கூட்டிட்டு வர போய் தான், நீ எதுக்கு அவருக்கு thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லி சீக்கா கேட்கறா. அண்ட் பிரசிடென்ட்டுமே எனக்கு thanks சொன்னாரு, ஏன்னா கிளப்ல என்னாலையும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்குன்னு அவர் மேல இருக்கிற என்னோட ஃபீலிங்ஸ் இப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிட்டே வருது அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அப்படின்னு வா யோசிக்கவும் பட் இதுதான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன், டைம் ஹீல்ஸ் எவ்ரி திங்னு சொல்லுவாங்க, பட் அது உண்மை கிடையாது தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் ரிஜெக்டே ஆகாத உனக்கு அதோட வழி எங்க தெரிய போகுது அப்படின்னு சொல்லி அவ கேட்டுட்டு என் மனசுல இருந்த விஷயங்களை நான் இன்னைக்கு அவர்கிட்ட கேட்டுட்டேன் அப்படின்னு சீக்கா சொல்லவும் திரும்பவும் ப்ரப்போஸ் பண்ணிட்டியா நம்ம ஹீரோ கேட்டா கண்டிப்பா இல்ல, அவருக்கு என்ன பிடிக்குமான்னு கேட்டேன், ஒருவேளை கோட்டோ இல்லைன்னா எனக்கு சான்ஸ் இருந்திருக்குமான்னு கேட்டேன்னு சொல்லுவோம். அவர் என்ன பதில் சொன்னாருன்னு நம்ம ஹீரோ கேட்கறேன். அவர் தான் கைண்டானவராச்சே, ஸோ என் மனசு அவர் காயப்படுத்தல, நாங்கள் மூணு பேரும் ஒத்துமையா இருந்தோம், கேம்ப்ல நான் அப்படி பண்ணதுனால தான் எல்லாரும் பிரிஞ்சிட்டோம்ல, பழையபடி எங்களால் திரும்ப போக முடியாதுன்னு எனக்கு தெரியும், பட் எனக்கு சந்தோஷம்தான் நான் அவரை லவ் பண்ணதில் அப்படின்னு சொல்லி சீக்கா சொல்கிறா. இந்த இடத்துலையும் இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி சீக்கா வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் இயர் அண்ட் நம்ம ஹீரோ செகண்ட் இயரில் இருக்கிறான். பிரசிடென்ட் ஷின்டரோ கியோட்டோலாம் வந்து தேர்ட் இயர் படிக்கிறாங்க. ஸோ சீக்கிரமே ஸ்கூலை விட்டு போக போகிறாங்க. லிட்ரேச்சர் கிளப்ல இருந்து சீனியர்ஸ் போகிறாங்கிறதுனால அடுத்த பிரசிடென்ட்டா சீக்காவை அவங்க நாமினேட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் எபிசோடு தான் வேற லெவலில் போகும், மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.